Hello, நான் Dr. Aishwarya. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது வந்துட்டு ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். அதாவது லிக்கோரியா, ஒயிட் டிஸ்சார்ஜ், வெள்ளைப்படுதல் அப்படின்னு சொல்லுவாங்க. இதே முக்கியம் அப்படின்னு நான் சொல்கிறேன்னா, நிறைய பேருக்கு இந்த வெள்ளைப்படுறது படுறது பிரச்சனைகள் இருக்கும். ஆனால் அது வந்துட்டு ரொம்ப சாதாரணமான விஷயம், இது என்ன நார்மலாக எல்லாருக்கும் படுறது தானே அப்படின்னு சொல்லி ரொம்ப சிம்பிளாக அதை நம்ம விட்டுடுறோம். பட் அதை ஆக்சுவலி அந்த மாதிரி விடக்கூடாது. ஸோ இப்போ ஒயிட் டிஸ்சார்ஜை பற்றி பார்க்க போகிறோம் வாங்க. இந்த வெள்ளைப்படுதல் அப்படின்றது நார்மலாக நம்ம வெஜைனாலேருந்து சுரக்கிற ஒரு திரவம். இது வந்துட்டு கலர் இல்லாமல் ஃப்ளூயிட் மாதிரி தின்னாக, ரொம்ப தின்னாக இருக்கும். கலர் இருக்காது, ஸ்மெல் இருக்காது, இச்சிங் இருக்காது, பேர்னிங் இருக்காது, எதுவுமே இல்லாமல் நார்மலாக வருது. இது வந்து ஹார்மோனல் சேஞ்சஸ் மூலிமா. எப்போலாம் இது வந்தால் நார்மல் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நமக்கு மென்சஸ் வருதுன்னா மென்சஸ்க்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி, ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி, இல்லை மென்சஸ் முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு, சில பேருக்கு ஒரு ஒரு வாரம் கொஞ்சம் கூட கூட வரும், அது கூட நம்ம நார்மல் அப்படின்னு எடுத்துக்கலாம். இல்லைன்னா ஓவுலேஷன் டே, அதாவது மென்சஸ் முடிஞ்ச அந்த பதினாறாவது நாள்.